يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய பரிசுத்தமான திருமறையிலே சொல்லி காட்டுவான், வதக்கீர், நபியே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, அந்த மக்களுக்கு நீங்கள் உபதேசம் செய்யுங்கள், அல்லாஹுவை ஞாபகப்படுத்துங்கள். ஃபஇன்ன திக்ரா, நிச்சயமாக உபதேசங்களாகிறது, தன்ஃபவுல் முஃமினீன், மூமின்களுக்கு அது பயன் தரும் என்று அல்லாஹ் சொல்கிறான். சூரத்து தாரியாத் என்கிற அத்தியாயத்தில இந்த திருவசனம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வதக்கீர், நீங்கள் உபதேசியுங்கள், நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லுங்கள். அல்லாஹ் ரசூலின் மீது காதலை உண்டாக்கக்கூடிய வெறும் சரித்திர சம்பவங்கள் மட்டும் அல்ல உபதேசங்கள். உண்மையான உபதேசம் என்ன தெரியுமா? அந்த உபதேசம் முடிகிற போது அல்லாஹுவின் மீது அவனுக்கு ஒரு காதல் வந்திருக்க வேண்டும். தன்னுடைய பாரங்கள் எல்லாம் உள்ளத்தை விட்டும் இறங்கி விட்டதாக அவன் உணர வேண்டும். அல்லாஹ் இருக்கிறான்ப்பா, இவ்வளவு மகத்துவமானவனா அல்லாஹ், அந்த அல்லாஹ் நம்ம கூடவே இருக்கிறான். பிறகு என்னப்பா நம்ம கவலை, என்ன நடந்தா நமக்கு என்ன இருக்கு, எல்லாம் நாம் அல்லாஹுடையவர்கள். மூலம் மூத்தா போனோடனே என்ன சொல்றோம்? இன்னா லில்லாஹி. இதை நம்ம ஒவ்வொரு நாளும் சொல்ல வேண்டும். மரணித்த பிறகு மட்டும் சொல்ல வேண்டிய வார்த்தை அல்ல, ஒவ்வொரு நாளும் காலை எழுகிற போது சொல்ல வேண்டும் நாம் இன்னா லில்லாஹி. அதுக்கு பொருள் என்ன தெரியுமா? இன்னா நிச்சயமாக நாங்கள், இந்த உடம்பு, இந்த காசு பணம், என்னுடைய மனைவி, என்னுடைய பிள்ளை, என்னுடைய மகன், என்னுடைய மருமகள், பேரன் பேத்தி, நாங்கள் அனைவரும் இன்னா லில்லாஹி, அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள், அல்லாஹுடைய உடைமைகள் நாங்கள். இந்த உடல் எங்களுடைய உடைமை அல்ல. என் புள்ள இருக்கானே, என் புள்ள இருக்காளே, என் மனைவி இருக்காங்களே, இவங்க யாருமே என்னுடைய உடைமை அல்ல. நாங்கள் எல்லோருமே அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள். அல்லாஹுக்கு சொந்தமான எங்களை பத்தி அல்லாஹுக்கு தானே கவலை, எங்களுக்கு என்ன கவலை வந்துச்சு? அல்லாஹு அக்பர். இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள். இந்த உடலோ, எங்களிடத்திலே இருக்கக்கூடிய காசு பணங்களோ, சொத்து பத்துகளோ எதுவும் எங்களுக்கு சொந்தமானதல்ல, எல்லாம் அல்லாஹுடையது. உலக குர்ஆன் ஆயத்து வெறுமனே மரணித்த பிறகு சொல்ல வேண்டிய துஆ அல்ல, இது சூரத்துல் பக்ராவிலே வரக்கூடிய ஒரு வசனம். அல்லாஹ் சொல்லுகிறான், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், தன்னுடைய உண்மையான மூமின்களை பற்றி அல்லாஹ் வரிசையாக அவர்களுடைய தன்மைகளை சொல்லி வருகிற அல்லாஹ் இறுதியாக சொல்லுவான், அவர்களுடைய இன்னொரு தன்மை என்றால் அல்லதீன இதா அஸாபத்துஹும் முசீபத்துன், ஒரு முசீபத், ஒரு கவலை, ஒரு துக்கம் அவர்களை தொடுமையானால் காலும் அவர்கள் சொல்லுவார்கள், நாங்க என்னத்து கவலைப்படணும், எங்களுக்கு கஷ்டம் வந்துருச்சு, எங்களுக்கு சோதனை வந்துருச்சு, நாங்க என்னத்து கவலைப்படணும், ஏன்னா எதுவுமே எங்களுடையது இல்லையே நாங்கள் கவலைப்படுவதற்கு, எங்களுடையதாக இருந்தால் தானே நாங்கள் கவலைப்பட வேண்டும். இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள், எதுவுமே எங்களுக்கு சொந்தமல்ல. அவனுக்கு சொந்தமானது அவன் எடுப்பான், திரும்ப கொடுப்பான், அது அவன் இஷ்டம். முதல்ல உங்கள்கிட்ட நான் ஒரு செல்போனை கொடுத்து வச்சுக்கோங்கன்னு சொன்னேன், நான் வெளியே ஒழு செஞ்சுட்டு வரேன் வச்சுக்கோங்கன்னு சொன்னேன். 50,000 ரூபா மதிப்புள்ள, 10 லட்ச ரூபா மதிப்புள்ள செல்போன் வச்சுக்கோங்களேன். ஒழு செஞ்சுட்டு வர்றது வரைக்கும் நீங்க கையில வச்சுக்கிட்டு இருந்தீங்க. ஒழு செஞ்சுட்டு வந்த உடனே கேட்டேன், இப்போ நீங்க கொடுப்பீங்களா மாட்டீங்களா? சந்தோஷமா கொடுப்பீங்க. இல்லை நீங்க கவலைப்படுவீங்களா? என்ன ஹஸ்ரத் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, 10 நிமிஷம் அந்த 50 லட்ச ரூபா மதிப்புள்ள செல்போனை நான் வச்சிருந்தேனே, திரும்ப வந்து வாங்கிக்கிட்டீங்களே, ஏதாச்சும் கவலை வருமா உங்களுக்கு? ஏன் கவலை வரல? நீங்க விளங்குறீங்க, இது என்னுடைய செல்போன் அல்ல, ஹஸ்ரத்துடைய செல்போன், ஒழு செய்ய போறேன்னு கொடுத்துட்டு போனாங்க, ஒரு மணி நேரம் வச்சிருந்தேன், வாங்கிட்டு போயிட்டாங்க, அவ்வளவுதான். லா இலாஹ இல்லல்லாஹ். அன்பர்களை, இந்த உணர்வை கொண்டு வர வேண்டும். இன்னா லில்லாஹி சொல்லுகிற போது இன்னா நிச்சயமாக நாங்களும் எங்களோடு இருக்கக்கூடிய எல்லாமும் அல்லாஹுக்கு சொந்தமானது, எதுவும் எங்களுடையது அல்ல. அதை இழக்கிற போது நாங்கள் கவலைப்படுவதற்கு சொந்தமானதாக இருந்தால் தானே கவலை வரும். உங்க செல்போனை நான் புடுங்கிட்டு போயிட்டா கவலை வரும். நான் ஏன் செல்போனை கொடுத்திருந்தேன் வாங்கிட்டு போறேன், எப்படி உங்களுக்கு கவலை வரும்? அறிவாளியா இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க. அல்லாஹ் அக்பர். நண்பர்களே, அதைத்தான் அந்த வார்த்தை உணர்த்துகிறது. இன்னா லில்லாஹி, நாங்கள் அல்லாஹுக்கு சொந்தமானவர்கள். எங்களிலே என்ன நடந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை. எங்களுக்கு வியாதி வந்துருச்சா கவலை இல்லை, எங்களுக்கு வறுமை வந்துருச்சா கவலை இல்லை, எங்களுக்கு கவலை வந்துருச்சா கவலை இல்லை. ஏன்? நாங்களே எங்களுக்கு சொந்தமானவர்கள் அல்ல, நாங்கள் இன்னொருவனுடைய உடைமை. அந்த உணர்வு வந்து இந்த வார்த்தையை சொன்னால் உள்ளம் சுகூனாகிவிடும். இன்னைக்கு இந்த அர்த்தமே யாருக்குமே தெரியாது. சும்மா ஏதாச்சும் ஒரு செய்தி கேட்டா உடனே இன்னால் இல்லாகின்னு சொல்றோமே தவிர, இதனுடைய பொருள் விளங்கி சொன்னால் அடுத்த வினாடி மனுஷனுக்கு கவலை போயிடும். அடுத்து அல்லாஹ் சொல்லி தருகிறான், வ இன்னா இலைஹி ராஜிஊன். எந்த அல்லாஹுக்கு நாங்கள் சொந்தமானவர்களோ அந்த அல்லாஹுவின் பக்கமே நாங்கள் திரும்ப இருக்கிறோம். அவனுடையது நாங்க அவன்டே போயிரும், அவ்வளவுதான். எங்களுடையது என்று சொல்லிக்கொள்ள ஒன்றும் இல்லை. அவனுடையதாக நாங்கள் இருந்தோம், ஒரு காலம் வைத்திருந்தான், திரும்பவும் அவனிடமே நாங்கள் சென்று விடுவோம். அன்பர்களே, இந்த இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்கிற இந்த வார்த்தையை இந்த விதமாக பொருள் உணர்ந்து எப்போதெல்லாம் சொல்ல வேண்டும் தெரியுமா? மூத்தா போனா மட்டுமல்ல. ஏன்னா அந்த ஆயத்துக்கு அப்படி அர்த்தம் கிடையாது. உங்களிலே யாராவது மரணித்து விட்டால் அப்போது அவர்கள் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று சொல்லுவார்கள் என்று அல்லாஹ் சொல்லல. பிறகு எப்படி சொன்னா அல்லாஹ், அல்லதீன இதா அஸாபத்துஹும் முஸீபத்துன், உங்களுக்கு ஒரு கவலை வந்து விட்டால் காலு உடனே அவர்கள் சொல்லுவார்கள், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஒரு சின்ன கவலையாக இருந்தாலும் சரிதான், நல்லா ராத்திரில படுத்து தூங்கிக்கிட்டு இருந்தீங்க, திடீர்னு கரண்டு போயிருச்சு, ஒரு கவலை வரும். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். இந்த கரண்டு அவனுக்கு சொந்தம், கொடுத்து வச்சிருந்தா எடுத்துக்கிட்டான், திரும்பியும் அல்லாஹ் கொடுப்பான். உங்கள்கிட்ட ஒரு பணம் தொலைஞ்சு போயிருச்சு, இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். உங்க மகன் ஒரு கவலையான செய்தி கொண்டு வந்து சொன்னான், இன்னா லில்லாஹி, ஏண்டா கவலைப்படுற, நாமும் அல்லாஹ்வுடையவர்கள், அல்லாஹ்வின் பக்கமே திரும்ப இருக்கிறோம். காரியங்களும் அல்லாஹ்வுக்கு சொந்தமானவைகள், அது அல்லாஹ்வின் பக்கமே திரும்ப இருக்கிறது. இந்த பொருள் உணர்ந்து எப்போதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் தடுமாற்றங்கள் வருகிறதோ அப்போதெல்லாம் இதை நாம் சொல்லுவோமையானால் அல்லாஹ் சந்தோஷமாயிருவான். பாரிய அடிமையை நல்லா விளங்கிக்கிட்டான், அவன் வெறும் பயன்னு விளங்கிக்கிட்டான், அவனுக்கு ஒன்றும் சொந்தம் இல்லை, அந்த உடல் கூட அவனுடையதல்ல, உடைமைகள் அவனுடையதல்ல, வீடு காரு பங்களா எதுவும் அவனுடையது அல்ல என்று விளங்கி கொண்டான். விளங்கி சொல்றான் அப்படின்னு அல்லாஹ் சந்தோஷமாய் அல்லாஹ் என்ன செய்வான், திரும்ப கொடுத்துருவான் இன்ஷா அல்லாஹ், மகிழ்ச்சியை தந்து விடுவான். எனவே இந்த விதமாக இனி நாம் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் சொல்லுவோம். அல்லாஹ் அதைத்தான் குர்ஆன்ல சொல்றான், வதக்கிர், நபியே நீங்கள் மக்களுக்கு உபதேசியுங்கள், ஃபஇன்ன திக்ரா, உங்களுடைய உபதேசம் தன்ஃபஉல் முஃமினீன், முஃமின்களுக்கு கட்டாயம் பயன் தரும். உங்க உபதேசத்தை கேட்டு அந்த உள்ளம் அமைதி பெறும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எனவே நாமும் உபதேசிப்போம், உபதேசங்களை உள்வாங்குவோம். அல்லாஹ் பயன் தரக்கூடிய மூமின்களாக, எந்த உபதேசம் மூமின்களுக்கு பயன் தரும் என்று அல்லாஹ் சொன்னானோ அப்படிப்பட்ட மூமின்களாக அல்லாஹ் நம்மையும் தேர்ந்தெடுத்துக் கொள்வானாக. கொள்வாங்கல்ல, அவன்கிட்ட பேசுறதும் கல்லுகிட்ட பேசுறதும் ஒண்ணுப்பா, அந்த மாதிரி இருந்துடக்கூடாது மோலா. இந்த ஆயத்துல ஒரு பெரிய எச்சரிக்கை இருக்கு. வதக்கிர், நீங்கள் உபதேசம் செய்யுங்கள். ஃபஇன்ன திக்ரா தன்ஃபஉல் முஃமினீன், நீ மூமினா இருந்தா உனக்கு உபதேசம் பயன் தரும். அப்ப நமக்கு 10 பயான் கேட்டோம், கொஞ்சம் கூட நம்மளை நம்ம மாத்திக்கல அப்படின்னா நம்ம விளங்கணும், இன்னும் நம்ம முழுமையான மூமினாக ஆகவில்லை என்று பொருள். அல்லாஹ் அந்த நிலையை விட்டும் பாதுகாப்பானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்பு முர்ஷிதி ஃபைஸி. சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி. சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.
أشهد أن لا إله أنت وأستغفرك وأتوب إليك. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين.
சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி
صلى الله على.